ஈரானுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதும் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. எங்களிடத்தில் நாங்கள் அணு ஆயுதத்தை கூட வைத்துக் கொண்டிருப்போம், அதை தடுக்கும் விதமாக அது எங்க கிட்ட இருக்குதா இல்லையான்னு கூட நாங்க சர்வதேச நாடுகளுக்கு சொல்ல மாட்டோம். ஆனால் வேறு ஒரு நாடு அணு ஆயுதத்தை தயாரிக்கவும் கூடாது, வைத்துக் கொண்டிருக்கவும் கூடாது என்பதுதான் இஸ்ரேலுடைய விதியாக இருக்கிறது. IAEA என்கிற சர்வதேச அணுசக்தி தடுப்பு முகமையுடனான தங்களுடைய தொடர்புகளை அவர்கள் ரத்து செய்வதற்கான தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இஸ்ரேல் எப்படி எங்க கிட்ட எவனும் கேள்வி கேட்கக்கூடாது, எங்க நாட்டுக்குள்ள அணு ஆயுதத்தை பரிசோதிக்க வரக்கூடாது, எங்க கிட்ட என்ன இருக்குது என்ன இல்லைங்கிற கேள்விகளுக்கு வழியே கிடையாது என்று நிலைமையை உருவாக்கி வைத்திருக்கிறதோ, அதே கெத்தோட அதே தௌலத்தோட என்ன பண்றாங்கன்னு சொன்னா, எங்க நாட்டுக்குள்ளேயும் எவனும் நுழையக்கூடாது, இனிமே நாங்க எதை செய்வோமோ அதைத்தான் செய்வோம், நீ முடிஞ்சதை பார்த்துக்கடான்னு சொல்லி இன்றைக்கு பகிரங்கமாக ஈரான் தன்னுடைய பாராளுமன்றத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு தொடர்ச்சியாக காசாவிலே என்ன நடக்கிறது என்பதை நம்ம பார்த்து வருகிற அதே நேரத்தில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த யுத்தத்தினுடைய தகவல்களையும் தரவுகளையும் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். தற்போது ஈரான் இஸ்ரேல் இடையிலான ஒரு சீஸ்ஃபயர் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில ஈரானுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதும் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஈரானுடனான இஸ்ரேலிய யுத்தம், இஸ்ரேலுக்கு துணையாக அமெரிக்கா வந்தது. இந்த இரண்டுக்குமான ஒரே காரணம் தான் சொல்லப்பட்டது. அது என்னன்னு சொன்னா, ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குவதற்கு தேவையான யுரேனியத்தை செறிவூட்டி கொண்டிருக்கிறது. எனவே யுரேனியத்தை செறிவூட்டுவதை நிறுத்துவது, அதனுடைய அணுத்திட்டத்தை அழிப்பதுதான் எங்களுடைய நோக்கம் என்பதுதான் இஸ்ரேலுடைய வாதமாக இருந்தது. இதை சொல்லுகிற இஸ்ரேல் தன்னிடத்தில் 100 தொடக்கம் 140 வரையுண்டான அணுகுண்டுகளை வைத்துக் கொண்டிருப்பதாக சர்வதேச ஆய்வாளர்கள் வல்லுநர்கள் மாத்திரமன்றி இஸ்ரேலுடைய டிப்யூட்டி பிரைம் மினிஸ்டர் கூட வெளிப்படையாக பேசி இருக்கிறார். இவ்வளவு அணு ஆயுதங்களை தன்னிடத்திலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் அணு ஆயுத தடுப்பு நிதியத்துடனான எந்த தொடர்புகளையும் பேணவில்லை. அணு ஆயுதத்தை இல்லாதொழிக்க வேண்டும் என்பதற்கான எந்த ஒத்துழைப்புகளையும் கொண்டிருக்கவில்லை என்பதுதான் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விவகாரம். எங்களிடத்தில் நாங்கள் அணு ஆயுதத்தை கூட வைத்துக் கொண்டிருப்போம், அதை தடுக்கும் விதமாக அது எங்க கிட்ட இருக்குதா இல்லையான்னு கூட நாங்க சர்வதேச நாடுகளுக்கு சொல்ல மாட்டோம்.
ஆனால் வேறு ஒரு நாடு அணு ஆயுதத்தை தயாரிக்கவும் கூடாது, வைத்துக் கொண்டிருக்கவும் கூடாது என்பதுதான் இஸ்ரேலுடைய விதியாக இருக்கிறது. மேற்கு நாடுகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்குது, ஆனா நீங்க யாரும் வைத்துக் கொண்டிருக்க கூடாது என்கிறது அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் அத்தனையுமே. எனவே எங்களிடத்தில் தான் இதுவெல்லாம் இருக்க வேண்டும், நீங்கள் இதை வைத்துக் கொண்டிருக்க கூடாது, நீங்களும் இதை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க மேல எங்களுக்கு அட்டாக் பண்ண முடியாம போயிரும், எனவே தான் இதை தடுக்கிறோம் என்கிற விதியை தொடர்ச்சியாக மேற்கு நாடுகளும் இஸ்ரேலும் பயன்படுத்தி வரக்கூடிய நிலையில தான் ஈரான் அணுசக்தி பலம் கொண்ட நாடாக மாறிவிடுமோ என்கிற அச்சத்தினால் நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம். பிளஸ் ஈரானிடத்தில் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்கிறது, அவற்றை அழிப்பதும் தான் எங்களுடைய நோக்கம் என்று சொல்லித்தான் இந்த யுத்தத்துக்கு களமிறங்கியது இஸ்ரேல். இப்படியான சூழல்ல இஸ்ரேல் எதிர்பார்க்காத விதமாக ஈரான் பதிலடி தாக்குதல்களை சிம்ம சொப்பனமாக வழங்கியதை நம்ம அத்தனை பேருமே பார்த்தோம். ஈரானுடைய பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறது சர்வதேச அளவில் அத்தனை பேரையுமே திரும்பி பார்க்க வைத்தது மாத்திரமன்றி அரபு நாடுகளே அலர்ட் ஆகிற அளவுக்கு ரொம்ப ஒரு சாதுரியமான தாக்குதல்களை ஈரான் நடத்தி முடித்தது. இந்த நிலையில ஈரான் அடுத்து என்ன செய்யும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா ஈரானை பொறுத்தவரையில் அவர்கள் அணுசக்தி உற்பத்தியை நிறுத்துவதற்கு தயாரில்லை என்பதை இன்றைக்கும் ஐநா மன்றத்திலே தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் சர்வதேச நாடுகள் நீங்கள் அணுசக்தி உற்பத்தியை நிறுத்த வேண்டும் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழல்ல தான் ஈரானுக்குள்ள புகுந்து அமெரிக்காவினுடைய உலகத்திலேயே நம்பர் 1 தாக்குதல் விமானம், உலகத்திலேயே நம்பர் 1 ஆபத்தான பங்கர் பஸ்டர் பாமை கொண்டு போய் B-52 என்கிற வகையான விமானத்தின் மூலம் போட்டாங்கிறதையும் நம்ம அறிஞ்சிருக்கிறோம். ஈரானுடைய இஸ்பஹான், நட்டான்ஸ், அதே போன்று மிக முக்கியமான போர்ட்டோ அணு நிலையங்கள் மீது இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. ஆனால் இந்த மூன்று இடத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல்களிலும் சிறிய அளவுக்குண்டான சேதம் ஏற்பட்டதே தவிர ஈரானுடைய செறிவூட்டப்பட்ட யுரேனியத்திற்கு எந்த ஆபத்துக்களும் ஏற்படவில்லை என்பதை இந்த நிமிடம் வரைக்கும் நம்ம பார்க்க முடிகிறது. காரணம் என்னன்னா, அப்படி ஒரு ஆபத்து ஏற்பட்டிருந்தால் ஈரான்ல லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க. அதை தாண்டி வளைகுடா நாடுகள் இருக்குதா இல்லையா, Kuwait, Bahrain, Saudi Arabia, UAE, இந்த நாடுகள் எல்லாமே ஆயிரக்கணக்கான மக்கள் செத்து மடிந்திருப்பார்கள் என்பதையும் நம்ம உணர முடியும். ஏன்னா அணு கதிர்வீச்சுக்கள் உச்சமாக வெளியேறி இருக்கும். ஆனால் இதுவரைக்கும் அந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்களை கூட நீங்க வெளியே போங்கன்னு சொல்லி ஈரான் சொல்லல. காரணம் என்னன்னா அணு கதிர்வீச்சுக்கள் எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் தாண்டி அந்த அணு நிலையங்களுக்குள்ளாக செறிவூட்டப்பட்ட யுரேனியமே இல்லை என்கிறது ஈரான். இந்த தாக்குதலை வைத்து அடுத்த கட்ட ஒரு மூவை அவங்க அழகாக முன்னெடுத்திருக்கிறாங்க. என்னன்னா IAEA என்கிற சர்வதேச அணுசக்தி தடுப்பு முகமையுடனான தங்களுடைய தொடர்புகளை அவர்கள் ரத்து செய்வதற்கான தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு காலையிலேயே ஈரானுடைய பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு மசோதா, அந்த மசோதா எதை பற்றியது என்று சொன்னால், சர்வதேச அணுசக்தி முகமையில் இருந்து நாங்கள் வெளியேறுகிறோம், தற்காலிகமாக வெளியேறுகிறோம் வேர்டை தான் போடுவாங்க, நாங்கள் வெளியேறுகிறோம் என்கிற அறிவிப்பை ஈரான் செய்திருக்கிறது. ஈரானுடைய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய 222 மெம்பர்களும் இதற்கு ஆதரவாக கையுயர்த்தி இருக்கிறார்கள். ஒருவர் கூட இதை எதிர்த்து வாக்களிக்கவில்லை. இப்பொழுது நிலைமை எப்படி மாறி இருக்கிறது என்று சொன்னால், ஈரானுக்கும் சர்வதேச அணுசக்தி முகமைக்கும் இடையில எந்த தொடர்புகளும் கிடையாது. ஈரானுடைய அணுசக்தி திட்டங்களை பார்வையிடுவதற்கு அவர்கள் உள்ளே நுழைய முடியாது. ஈரானுடைய செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கே சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற கேள்விகளை IAEA என்கிற சர்வதேச அணுசக்தி முகமை கேள்வி எழுப்ப முடியாது. இஸ்ரேல் எப்படி எங்க கிட்ட எவனும் கேள்வி கேட்கக்கூடாது, எங்க நாட்டுக்குள்ள அணு ஆயுதத்தை பரிசோதிக்க வரக்கூடாது, எங்க கிட்ட என்ன இருக்குது என்ன இல்லைங்கிற கேள்விகளுக்கு வழியே கிடையாது என்று நிலைமையை உருவாக்கி வைத்திருக்கிறதோ, அதே கெத்தோட அதே தௌலத்தோட என்ன பண்றாங்கன்னு சொன்னா, எங்க நாட்டுக்குள்ளேயும் எவனும் நுழையக்கூடாது, இனிமே நாங்க எதை செய்வோமோ அதைத்தான் செய்வோம், நீ முடிஞ்சதை பார்த்துக்கடான்னு சொல்லி இன்றைக்கு பகிரங்கமாக ஈரான் தன்னுடைய பாராளுமன்றத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறது. அந்த புகைப்படத்தினுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. ஈரான் பாராளுமன்றத்தில் இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் இவை. இது தொடர்பான வீடியோக்களையும் இன்றைக்கு ஈரானுடைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. 222 மெம்பர்களும் மொத்தமாக ஈரானுடைய இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்து சர்வதேச அணுசக்தி முகமையிலிருந்து வெளியேறி இருக்கிறது ஈரான். எனவே இனி நான் தான் ராஜா, நான் தான் எல்லாமே என்கிற முடிவை ஈரான் எடுத்திருக்கிறது. ஒன் மேன் ஆர்மி வேலை தான் இனிமே பார்ப்போம் என்கிற நிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டுட்டாங்க. இனிமே யாரும் ஈரானை கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா ஒன்னே ஒன்று பண்ணலாம், என்னன்னு சொன்னா, நாங்க இன்னும் பொருளாதார தடையை கொண்டு வர்றோம் என்று கொண்டு வருவாங்க, நீ வேண்டிய தடையை கொண்டு வந்துக்க என்று சொல்லித்தான் இந்த இடத்துக்கே வந்திருக்கிறாங்க. ஆல்ரெடி 40 வருஷத்துக்கு மேல பொருளாதார தடையில இருந்தாங்க. 70 ஆண்டுகளாக தங்களுடைய நாட்டை டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டெவலப் எவ்வளவு உச்சம்ங்கிறதை இப்ப நம்ம பார்த்துட்டோம். ராணுவ தளபதிகள் முதல் நாளிலேயே கொல்லப்பட்டதற்கு பிறகு இஸ்ரேலை ஓட ஓட அடித்திருக்கிறது ஈரான். முடியாம அமெரிக்காவே உள்ள புகுந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவாக வந்து கூட அமெரிக்காவின் தளங்களை நோக்கியும் தாக்குதலை நடத்திவிட்டு தான் இறுதி யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே ஈரான் தன்னுடைய இடத்தில் மிக ஸ்டடியாக நிற்கக்கூடியதை பார்க்க முடிகிற அதே நேரத்தில் IAEA என்கிற சர்வதேச அணுசக்தி முகமையினுடைய டிரெக்டர் ஜெனரல் ரஃபேல் குரோசி இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. ரஃபேல் குரோசி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஈரான் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை போர்ட்டோ அணு நிலையத்தில் இருந்தும் நட்டான்ஸ்ல இருந்தும் இஸ்ஃபஹான்ல இருந்தும் எங்கே கொண்டு போய் வைத்திருக்கிறது என்பது யாருக்கும் தெரியவில்லை. அதை ஈரான் தயவு செய்து சொல்ல வேண்டும் என்கிறது சர்வதேச அணுசக்தி முகமை. அதை சொல்றதுக்கு தான் அவங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு தான் பாராளுமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறான். இதை மீறி என்ன பண்ணிட முடியுங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? நீங்கள் சொல்லவில்லை என்றால் நாங்கள் உங்கள் மீது தாக்குதல் நடத்துவோம்னா அதைத்தான் நடத்தி முடிச்சிட்டேன். அதை நடத்தினா எப்படி ரிப்ளை பதிலடி தருவோம்ங்கிறதையும் நாங்க காட்டிட்டோம் என்பதையும் ஈரான் சொல்லி காட்டிடுச்சு. இனிமே ஈரானை கேள்வி எழுப்ப முடியாத நிலைக்கு ஈரான் வந்து நிற்கிறது என்பதை சர்வதேசம் புரிந்து கொண்டது. ஏன்னா இந்த யுத்தம் இன்னும் கொஞ்சம் நடந்திருந்துச்சுன்னு சொன்னா அத்தனை பேரும் உச்சகட்ட ஆட்டத்திற்கு போயிருப்பாங்கிறது தெரியும். அதனால தான் நம்ம யுத்தத்தை நிறுத்திக்கிறோம்னு காலில் வந்து விழுந்தாங்க. விழுந்து தற்போது சமாதானத்திற்கு சென்றிருக்கிறார்கள். ஈரானை பொறுத்தவரையில் 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியம் 400 கிலோகிராம், அதாவது 880 பவுண்டுகள் ஈரானிடத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த 400 கிலோகிராம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வைத்து 8 தொடக்கம் 9 அணுகுண்டுகளை ஈரான் தயாரிக்கலாம் என்று நம்பப்படுகிறது. யுரேனியத்தை செறிவூட்டுவது 90% செறிவூட்ட வேண்டும். 90% செறிவூட்டினால் அணு ஆயுதம் செய்ய முடியும். எனவே 60% அவர்கள் செறிவூட்டி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனை அவங்க 90% மாத்திட்டாங்கன்னு சொன்னா இந்த 400 கிலோவில் இருந்து 9 அணுகுண்டுகளை அவர்கள் தயாரித்து விடுவார்கள். எனவே உலகத்துக்கு தெரிந்தது இஸ்ஃபஹான், நட்டான்ஸ், போர்ட்டோ ஆகிய 3 அணு நிலையங்கள். உலகத்திற்கு தெரியாத ஒன்றோ இரண்டோ ஒன்பதோ பத்தோ எத்தனையோ அணு நிலையங்கள், மிக முக்கியமாக யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய ஆபத்திலும் ஆபத்தான அந்த இடம் ஈரானுக்குள் எங்கோ ஒளித்து மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு மலைக்குள்ள பங்கருக்குள்ள தான் அவங்க அதை சேமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறது தெரியுது. அதுவும் ஹை செக்யூரிட்டியோட ரொம்ப கன்ஃபிடென்ஷியலான ஒரு இடத்துல வச்சிருக்கிறாங்க. அதை யாராலும் கண்டறிய முடியாத நிலையில் இருக்கிறது என்பது மட்டும் உலகத்திற்கு தெரிந்துவிட்டது. அதனால தான் இன்றைக்கு IAEA director ஜெனரலே களத்துக்கு இறங்கி அது எங்க இருக்குன்னு தயவு செஞ்சு சொல்லுங்கய்யா, அதை நாங்க கொஞ்சம் பார்க்கணும் ஐயாங்கிறாங்க. உனக்கு காட்டுறதுக்கெல்லாம் நாங்கள் அதை வச்சுக்கிட்டு இருக்கல, உன்னோட இனிமே ஒட்டு உறவே கிடையாது, உன்னை வெட்டி விட்டுதான் போடான்னு சொல்லி இன்றைக்கு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது ஈரான் என்கிற நிலையில. இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்களும் ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கின்றன. என்ன சொல்றாங்கன்னா, அதை ஏற்கனவே CNN சொன்னதுனால தான் CNN மேல நேற்றைய தினம் காட்டமான ஒரு பாய்ச்சலை டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய அதிபரே பாய்ந்திருந்தார் என்பது நமக்கு தெரியும். அவர் நேட்டோ நாடுகளுடைய உச்சி மாநாட்டுக்கு பயணிக்க தயாராகிற போது உடனடியாக CNN மைக்க நீட்டும் போது என்ன சொன்னார்னா, நீங்களாம் ஒரு நல்ல ஊடகமா, ஊடகத்துறை பணியைத்தான் நீங்க பண்றீங்களா, நாங்க ஈரான் மேல நடத்தின தாக்குதல்ல அணு தயாரிப்பு நிலையங்கள் எஃபெக்ட் ஆகல, அவர்களுடைய யுரேனியம் சேஃப்டி பண்ணப்பட்டுடுச்சு என்றெல்லாம் நியூஸ் போடுறீங்களே, இப்படியெல்லாம் நீங்க நடக்கலாமா என்று சொல்லி கெட்ட வார்த்தையாலெல்லாம் அவர் பேசி இருந்ததை நம்ம எல்லாரும் பார்த்தோம். அப்படி இருக்கிற நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்களும் திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வரலாறு காணாத வெற்றியை நாங்கள் சுவீகரித்து விட்டோம் ஈரானிடத்தில் என்று சொல்லுகிறார். இது பொய்யுங்கிறாங்க. அங்கே அவர்கள் யுரேனியத்தை அழிப்போம் என்று சொன்னார்கள், அதை அழிக்கவில்லை. ஈரானுடைய எந்த ஒரு வளமும் பலமும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தப்படவில்லை, அவர்களுடைய ஆயுதங்கள் குறைமதிப்பிற்கு உட்படுத்தப்படவில்லை. ஈரான் உச்சகட்ட பலத்தோடு இருக்கிறது என்பதை உலகத்திற்கு காட்டியிருக்கிறது. பக்கத்தில் இருக்கிற காசாவிலேயே ஜெயிக்க முடியல, அங்கேயா நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி இன்றைக்கு அவர்களுடைய ஊடகங்களும் பெஞ்சமின் நெத்தன்யாகு மீது மிக மிக உக்ரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த விவகாரத்தில் இஸ்ரேல் தோற்று போயிருக்கிறது, அமெரிக்கா தோற்று போயிருக்கிறது. ஈரான் தன்னுடைய அணு ஆயுத தயாரிப்பின் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கிறது. அதை காப்பாற்றும் விதமாகத்தான் எப்படி வடகொரியா நகர்ந்தாங்களோ, நாங்க சர்வதேச அணு தடுப்பு முகமையோட இணைய மாட்டோம், அதிலிருந்து வெளியேறோம் ஒவ்வொரு கட்டம் கட்டமாக நகர்ந்தாங்களோ அதே விதத்தில் தற்போது ஈரானும் வெளியேறி இருக்கிறது. எனவே அவர்கள் மிக மிக அருகில அணு ஆயுதத்தை தயாரித்து விட்டதாக அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அல்லது தயாரித்து ஆல்ரெடி வைத்துக் கொண்டிருந்தால் அதனை உலகத்திற்கு சொல்வதற்கான வாய்ப்பும் இதனூடாக அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை நம்ம புரிய முடிகிறது. எனவே ஈரான் தன்னுடைய இருப்பை மிக கனகச்சிதமாக வைத்திருக்கிறது. தான் யார் என்பதை சர்வதேசத்திற்கு காட்டியிருக்கிறது. ஆயுத பலத்தில் முன்னணியான நாடு என்பதை நிரூபித்திருக்கிறார். அதே நேரம் 12 நாட்கள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த வார் நடைபெற்ற இந்த காலகட்டத்துக்குள்ளாக 860 பாலஸ்தீன அப்பாவிகள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 12 நாள்ல 860 பேர் கொல்லப்பட்டிருக்காங்கிறது ஜீரணிக்க முடியாத ஒரு மன கஷ்டமாக, மனக்கவலையாக மாறி இருக்கிறது. இன்னும் 2 நாட்கள்ல காசா தொடர்பான சமாதான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க இருப்பதாக கத்தார் உறுதியளித்திருக்கிறது. இப்படியான சூழல்ல இன்றைய நாளில் மிக உக்கிரமான ஒரு தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் நடத்தி இருக்கிறது. அதை நம்முடைய அடுத்த வீடியோவில் மற்ற சேனலை நீங்க பார்க்க முடியும். இவ்வளவு உக்கிரமான தாக்குதல்கள் அங்கேயும் நடைபெற்று வருகிறது. எனவே இஸ்ரேலுக்கு தற்போது அடுத்த பார்வையாக காசா இருக்கிறது. ஏன்னா காசா வார்ல அவங்க ஜெயிக்கலன்னு சொன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு தேர்தலில் தோற்று விடுவார் என்பது அவருக்கு தெரியும். எனவே தான் இப்பொழுது உக்கிரமான தாக்குதல்களை அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அரபு நாடுகள் என்ன செய்ய போகிறது, சர்வதேச நாடுகள் என்ன செய்ய போகிறது, ஏன் ஈரான் என்ன செய்ய போகிறது என்கிற கேள்விகள் எல்லாம் நமக்கு முன்னால் இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. வல்ல ரஹ்மான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.